ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவோம். அந்த மரவள்ளிக்கிழங்கு தான் இன்றைக்கி வேக வைக்க போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியம், ரொம்பவே நல்லது. பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு வரும், குச்சி சிப்ஸு, இது எல்லாமே அதில் தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புட்டு, கிழங்கு, பொரியல் எல்லாமே இதை செய்கிறாங்க. அதனால் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு தான் நம்ம வேக வச்சு சாப்பிட போகிறோம். அந்த மரவள்ளிக்கிழங்கை தோலை உரித்து எடுத்துக்கின்னு வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோலை உரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மண்ணை கழுவிக்கலாம். நல்லா தோலை உரித்து எடுத்துக்கலாம். மக்களே, இது வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் கூட. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறைனா சேர்த்திங்க. எப்படி சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்திக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த குச்சி கிழங்கு சேர்த்திக்கிங்க. மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ஒரு இதாகிடும், சரிங்களா? அதே சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வச்சாலும் நல்லாயிருக்கும், சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் தான் வித்தியாசம். பார்த்தீங்கன்னா இப்படி தான் தோலை உரித்து நல்லா எடுத்துக்கலாம், தேவையில்லாத கட் பண்ணிக்கலாம். பாருங்க, கழுவி வச்சு தண்ணியில் வந்து சும்மா ஊற வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் விசில் வச்சோம்னா தண்ணியிலே நல்லா வெந்துடும் அந்த கிழங்கு. அதனால் ஊற வச்சுருக்கு. இந்த கிழங்கு ஊற வச்சோம் இல்லையா, குச்சி கிழங்கு, அதில் வந்து குக்கரில் தண்ணி போட்டு கல் உப்பு போட்டுக்கலாம். அந்த 2 கிழங்கையும் அப்படியே போட்டுக்கலாம். கட் பண்ணி போடலாம், இப்படியும் போடலாம். கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். இது மாதிரி பெருசாக போடும்போது அவ்வளோ சீக்கிரம் குழையாது. இது மாதிரி வந்து குக்கரில் கல்லுப்பு போட்டு இந்த 2 உருளைக்கிழங்கையும் வச்சுட்டிங்கன்னா அந்த குச்சி கிழங்க, அதுக்கப்புறம் விசில் விட்டுக்கிறீங்களா, மொத்தம் 3 விசில் விட்டால் போதும். விசில் விட்டதுக்கப்புறம் கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, குச்சி கிழங்கு பாருங்கள் வந்துச்சு குக்கரில். அதை எடுத்து ஒரு கிணத்துல போட்டுக்கலாம். இதாங்க குச்சி கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. கிழங்கு அடிக்கிழங்கு மாதிரி தெரியுது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக ப்ரைட்டாக மாவு மாதிரி வரும். நீங்கள் எடுக்கும்போது பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கு எடுங்க.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றவங்க குச்சிக்கிழங்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.